kanyakumari மாவட்டம் ஆரல்வாய்மொழி காமராஜ் நகர் பகுதியில் உள்ள பொதுமக்கள் நாகராஜன் தலைமையில் நாகர்கோவிலில் உள்ள காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் ஒரு மனு அளித்தனர். அந்த மனுவில் அவர்கள் கூறியதாவது: காமராஜ் நகர், அற்புதம் நகர், பாரத் சிட்டி, வசந்தம் நகர், தமிழ்நகர் போன்ற பகுதிகளுக்கான பிரதான சாலை மக்கள் நிதி மற்றும் அரசு நிதி சேர்த்து அமைக்கப்பட்டது. இதே சாலையில் அரசு ஒப்பந்தப்படி ஐந்து மீட்டர் அகலமுள்ள பாலம் அமைக்கப்பட்டு ஜூன் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று சாலை சரல் போடப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு ஏற்றவாறு தயார் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் கடந்த நவம்பர் பத்து அன்று ஆரல்வாய்மொழி பேரூராட்சிக்குட்பட்ட பொக்லைன் வாகனத்தை கொண்டு வந்து அந்தச் சாலையின் இருபுறங்களையும் தோண்டி சாலையின் அகலத்தை குறைத்ததாக கூறப்படுகிறது. இதனை கேள்வி கேட்ட ஊர் மக்களுக்கு பேரூராட்சி தலைவர் முத்துக்குமார் மற்றும் அவருடன் வந்த பதினொன்று பேர் அவதூறு வார்த்தைகளால் திட்டி கொலை மிரட்டல் விடுத்ததாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் முத்துக்குமார் மீது மணல் கடத்தல் மற்றும் காவலரை தாக்கிய வழக்குகள் முன்பே உள்ளதாகவும் அவர் ரெளடி பட்டியலில் இருந்ததாகவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் எப்போது வேண்டுமானாலும் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் அபாயம் இருப்பதாக கூறிய பொதுமக்கள் ஆரல்வாய்மொழி பேரூராட்சி தலைவர் முத்துக்குமார் மற்றும் அவருடன் வந்த குழுவினருக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த மனுவை காவல் அதிகாரிகள் பெற்றுக்கொண்டு விசாரணை மேற்கொண்டு வருவதாக தகவல்.
காற்றாடி ஆபீஸ் செல்லும் வாகனங்கள் எல்லாம் செல்லும் வழியாகும். இப்பொழுது ஆரல்வாய்மொழி பஞ்சாயத்து சார்பாக அந்த ரோடு விரிவாக்கம் செய்வதற்காக கிட்டத்தட்ட ஒரு ஏழு மீட்டர் அளவில் கடந்த இருபத்தைந்து நாட்களாக ஜல்லி பரப்பப்பட்டு நாங்கள் பயன்படுத்தி வருகிறோம். திடீரென்று அந்த அந்த பகுதியில் இரண்டு வாகனங்கள் சென்று வருவதற்கு வாய்ப்பாக உண்டு. ஏன்னா எங்களுடைய பகுதியில் வந்து இரண்டு பக்கமும் ஓடை இருப்பதால்.